டப்பன்னு எங்கடா போச்சு வழி தெரியல எங்கடா போச்சு ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ டாடா திரட டாடா திரட டாடா திரட டாடா திரட நான் அதிரட டாடா திரடன்றா திரட டாடா திரட டாடா திரட டாடா திரட திரட டாடா எங்கமா திரட அய்யோ டாடா பிள்ளாரியே வந்துக்கிட்டாங்க ராஸ் கோ திரட வந்து யா ஊண்டு வரட்டா என்ன தப்பு பண்றாரு அவர் மண்டை மேல அடிச்ச. பாய் முண்டா நீ தான் திரடன்னு சொன்னா திரேன்னு சொல்லவேட நான் ஆச்சு நானே. அதற்காக அடிக்கலாமா? அல்போ யார் பெத்த புளிய ஏச்சில மானவரியா அடி உடனே. தம்பியா, டேய் கண்ணா, டேய் திர. இங்க வா. இவரு யார் அந்த பொண்ணு திரடன்னு சொல்ல வாச்சிட்டபா. ஐயா, என்ன மாச்ச? தாத்தா. நான் எடுத்து வச்ச உங்களுக்கு இவரு சரி சாப்பிட்டு படுத்துடுபா.

முத்தார சட்டா முத்தாரத்தை கொஞ்சம் குடமா நான் பாத்துட்டு தரம் தரங்க கேட்டேன் அதுக்குள்ள திருடன் வர்றாங்க பாத்து தரம் சொன்னியா ஆமா

சாப்பிட்டு நாலு நாள் நாங்க தை மாசத்துல இருந்து அடு பத்து வைக்க தெரியலப்பா எங்க ஊரு ஊரா சாப்பாடு செஞ்சு வச்சிடறாங்க வேன் ஏட்டு குறிப்பா கிளம்பிடுறோம் அப்படியா பசி காதை அடைக்கிறங்க சாப்பாடு தான் கொஞ்சம் போடுங்க சாப்பிடுற தானே ஆமா என்ன சாப்பிடுறா எதை போட்டாலும் சாப்பிடுங்க எதை போட்டாலும் ஆமா மலா புண்ணாக்கு அது மாட்டுக்கு தானே போடுவாங்க சூரியா போட்டா சரி பயிருக்கு போடுவாங்க ஏன்னா பயிருக்கு போட்டு தேர்த்து நம்ம வயிறுக்கு போட்டு நம்ம தானே கேட்டு சாப்பிடணும் நீங்க தானே சொன்னீங்க அதுக்கு நான் எதை போட்டாலும் சாப்பிடுறேன்ற சரி கூழ் சாப்பிடியா சாப்பிடுவேன் கூழ் சாப்பிடுவேன் சாப்பிடு சாப்பிடு மாவு சாதம் சாப்பிடுவேன்

கூழாக்கி எரி வச்சா கூழ் மத்திய அடியில என்ன இருக்கும் காந்தல் இருக்கும் காந்தல் காந்தில் பிடிச்சிக்கோ அந்த காந்தல்ல ரெண்டு படி தண்ணி ஊத்துணும் ரெண்டு படி தண்ணியா

வுக்குக்குகிறானதி குபி பtaking ப pollutliershalf ர prochா நிhistக்கு பெல் aspirationுகிறாலும் சPaul் bisog desarrollo encontramos உKKbull�무 Zamark laz Chopping ayed�் சாம்பாhelm பார்த்சossen்பார் Wij Serve சா Kingston ன்னுடமumbaiARE தா 몰라 பா су Poke pedo பக.: alternative departத்திக் Creating மąda�로 குLES labelingario அல்லாம் அன்லாம் நன slept influenza ம திருந்தேirler ஏங்கிneath வ��ய் வாலாற்சிடுbaum பே registry Study மே கலப்பா அதான் உன்னை பார்த்தாவே பயப்படுத்துவா பயப்படுவேன் எவனோத்த மயக்கமா பத்துக்குறான் சேவிக்குது தண்ணி குடுத்துக்குது அவன் பசிடு கட்டுக்குறான் அதனால நம்ம சாப்பாடு போட்டு வந்துக்குது காப்பாற்றுக்கு ரொம்ப ஊற்று வேலை செய்கிறது அதிகாப்பா ஆ யார் வெச்சு வச்சு நிமிஷத்தில்

வரல poured… yeah, என்னுடைய மனைவி சாத்தியம் ஞாபகம் வந்துட்டது புறப்பட்டது அரண்மனைக்கு அரண்மனைக்கு சென்று தானும் என்னோட மனைவி சந்தோஷமா இருந்த விளைவு தானையா இந்த கரு இந்த காலத்தை அரியார் பசங்களா இனிமேல் தண்டா கிரீங்க அவுச்சிடும் பாருங்க பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வைச்சாங்களே சாந்தி முகத்துக்கு அவங்க நாளைக்கு பிடிச்சி குடுக்க மாட்டாங்களா அதுக்குள்ளே நீ ஆவிச்சிடறான் இதைமா வேகம் ஐயா இளமையின் வேகத்திலே நீ பண்ணிட்டே அது லோடி ஓரி நீ சுத்தி காண்டே

மறுபடியும் உங்களுக்காக கஞ்சி எடுத்து வரல அந்த வட்ட பாருக்கிட்ட வந்து போன இடத்துல மறுபடியும் ஒரு ஆடு ஒரு மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடந்தாரு மயக்கமா வேற மொத்த பேரும் உங்க கண்ணுக்கு தண்ணி தெரியுதா வாங்கிட்டா வேற யாரு கண்ணுக்கு தெரிவிக்கல பார்ப்பதற்கு ரொம்ப பாவமா தெரிஞ்சிச்சு தண்ணீரை தெளித்து எழுப்பி உட்கார வச்சேன் தண்ணீரை குடுத்து தாக தீர்ந்ததுன்னு சொன்னாரு எனக்கு ரொம்ப பசிக்குதுமா சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு கொஞ்சம் சாப்பாடு இருந்தா குடுமான்னு கேட்டாரு அதனால சாப்பாடு நீங்க கொஞ்சம் குடுத்தீங்கன்னு அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்

அப்படிலாம் எதுவும் செய்யப்பட்ட வைக்க மயக்கம் போட்டு வீடுனா ஒரு நாலு கிலோமீட்டருக்கு அண்ணா வீடியக்கூடாதான அவன் வர வைக்கவா மயங்க போட்டு வீவிங்க அப்படியா ஆஹ் வந்து கொண்டு பசி வழக்க தண்ணீர் தாங்க வழக்குத்துல கீழே விழுந்துட்டேன் இந்த போல் தண்ணீர் கொடுத்து என்ன கேட்பாட்டியாரு சரிதான் பார்த்திக்காங்களா உம் உன் பேருண்ணா என்னுடைய நாடும் அமருவரி நாடு பேர் ஒரு நம்மகிட்ட சேர்த்தா இருக்கிட்டு விடுவேன் வந்துக்கிறேன் சின்ன வயசுல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கு பத்தி என் பேத்துக்க அதுக்கே குழந்தை நல்லா இருக்கும் அப்படி சொல்லக்கூடாது அவ்வளவு நல்லா பொண்ணு யாரு என்ன எனக்குதான் தெரியும் நீ யாரு எனக்கு தெரியும் நான் யாருன்னு தெரியும் நம்ம ரெண்டு பேர் யாருன்னு உலகத்துக்கே தெரியும் கம்முனிடு பிஸ்கட் காலையா கம்மினிரு

மட்டன் ரேட் அதுக்கு அது வானா வேற என்னடா குடிச்சி அந்த ஊரியில ஆட்டு வத்தல் வெச்சகிரேன் பாரு நல்லா காஞ்சி போய் மொள மல்லுகுதே ஆமா ரெண்டு எடுத்து குடி செவुतல மாட்டி ஜிம்மி கிடப்பான் அது எல்லாம் பரவாது ஏமா சாதிய வாமா

சாப்பாடு <laughs> <laughs>